அப்படிடா
அடி அடி கொம்பு முறைங்க.
எங்க தர்றா டேய், அந்த பிள்ளை இங்கிட்டு தர்றா.
ஓ கொம்பு முறியணும் கொம்பு.
அதான் ஒண்ணுக்காகாத வயல வந்திருக்கேன்.
ஆத்தாடி ஆளை சாச்சி புட்டியாமா.
ஆஹா, இன்னைக்கு இந்த பனிக்காலத்துல உனக்கு போட்டிருக்காங்க வர்றா பிள்ளைய. ஊருக்காரங்களுக்கு நீ தான் நன்றி சொல்லணும்.
சரி, இப்ப ஏன் மண்டபடி நீங்க மூச்சு விடப்படாது, சரிங்களா?
வாகசியம் ஓ சியம்.
இது வரைக்கும் பேசுனது சரி, இனிமேலுக்கு நீங்க மூச்சு விடப்படாது.
ஆ பேசுங்க பேசுங்க.
இப்ப ஏன் மண்டபடி நான் தான் பேசுவேன். மக்கா ஒரிஜினலா?
ஏய் அதான் தப்பா தெரியுது
ஏன் நீ மூடிக்கிட்டு இரியா, நான் பேசிக்கிறையா? இரியா மக்கா. இப்படி இருந்தாவிலையா தொழில் பண்றதுக்கு நல்லா இருக்கு.
டேய்
எங்களுக்கு. தொழிற்பட அப்படி இருக்கு மாப்பிள.
கர தொடைய பாரு, ரம்பா தொட மாதிரி வச்சிருக்காள்.
நீ தொடைய மட்டும் டேய்
உண்மையிலே அப்படி இருந்தாலும் எனக்கெல்லாம் அப்படி வச்சு வச்சுன்னு இருக்கு. அது எப்படி இந்த தொடையில அப்படி எப்படி அப்படி
எங்க காட்டு?
டேய் நீ தொடைய பிடிக்க வேற.
தொடையத்தான் தளபதி வார்த்தையார. நீங்க வேற. நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க. எந்த புண்ணியமும் இல்லை, எந்த புண்ணியத்திலும் நல்லா இருக்கேன். உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
நானும் எல்லாரும் புண்ணியத்திலையும் நல்லா இருக்கேன்.
அப்படிங்களா? அப்பா நல்லா இருக்காரா?
ஆ, உங்க அம்மா நல்லா இருக்காங்களா?
என்ன அப்பாவை கேட்டா அம்மாவை கேட்குறீங்க?
மேடுனா பள்ளம் தானே.
அம்மா நல்லா இருக்கா?
உங்க அப்பா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீல்ல?
நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கனால இங்க வந்திருக்கீங்க சேர்வை கரப்பட்டிக்கு.
நானும் நல்லா இருக்கனால தானே உன்ட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
பொம்பளை தானா நீனு?
நீங்க ஆம்பளை தானா?
ஆம்பளை தான்.
பொம்பளை தான்.
எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
எனக்கும் சந்தேகமா இருக்கு.
எதுல சந்தேகமா இருக்கு?
சந்தேகமா இருக்கியா?
சந்தேகமா இருக்குன்னு இங்க பார்க்காத, முகத்தை பார்த்து பேசுமா.
சந்தேகம் எங்க? ஆம்பளைங்கிற சந்தேகம் எங்க இருக்கு அங்கதானே பார்க்க முடியும்.
அதுக்காக
உனக்கு நான் பாக்குறதுல தப்பா இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? உன் பார்வை சரியில்லை, என் பார்வை சரியா தான் இருக்கு.
சரி, அதுக்காக நீ சந்தேகப்படுறதுங்க நான் தூக்கி போட்டு வெளியில ஓட்டுறேன். அந்த ஆம்பளை எனக்கு காட்டிக்கிட்டா தெரிய முடியும்?
இதுக்காண்டி நீ என்ன சந்தேகப்படுறதுன்னா நான் தூக்கி விரிச்சு காட்டிட்டு நான் தான் பொம்பளை நான் காட்ட முடியும்?
விரிச்சு காமி.
ஏன் நீ தூக்கி காட்டு?
ஏன் விரிச்சு காமி? என்ன என்ன மோசம் வச்சு உன் முதல்ல வச்சு போத்தா முதல்ல.
ஏன் நீ தூக்கி காட்டு? ஏன் என்ன உங்க அப்பா விட்டு முதல்ல போச்சு, நீ காட்டியா? போயா மத.
ஏய் மணிமே, என்ன பத்தி உனக்கு தெரியாது.
ஏய் முத்துராஜ், என்ன பத்தி உனக்கு தெரியாது.
ஒரே அடி அடிச்சா உன் பனியார் ரெண்டு வீங்கி போயிரு.
ஒரே குடு கொடுத்தேன்னா உன் சீடை உருண்டை ரெண்டு தெரிச்சு போகும்.
இன்னைக்கு பணியாரம் இல்லடா, தண்ணி பழம்டா.
உன் வாயில வச்சு தேய்ச்சிக்கிட்டு திரி.
ஐயோ ஐயோ, பணியாரத்தா பார்த்து அந்த பணியாரம் ஞாபகமே வருதுமா.
அப்பனா அங்கேயே உக்காந்துக்க.
என்ன மணி, உண்மையிலே நான் கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல? ஏது ஜிம்மு கிம்முக்கு போறீங்களா?
ஏன்?
இல்ல எப்படி இப்படி
ஆ,
எப்படி?
இனிமேல் நாடகம் கொடுக்கல இது இது இன்னென்ன சைஸ் வேணும்னு எழுதி கொடுங்கப்பா, அந்த சைஸு கொண்டு வரோம்.
எங்க எங்க இங்கிட்டு திரும்புடா, இங்கிட்டு திரும்புடா, சல்லா திரும்புடா. உன்னைய தாண்டா அங்கங்க வர்ணிக்கணும். அடே அப்பா, ஏனிப்படி மாதிரி வச்சிருக்கேடி சண்டாளி.
ஆ, வேணா ஒரு நாலு பேர்த்த கூட்டிட்டு வந்து ஏற விடு. மொகர கட்டைய பாரு.
இங்க பாரு, ஏன் இங்க பாரு, உன் குண்டி பாரு, ஏன் குண்டி பாரு, இங்க பாரு.
அங்க அடிச்சு சப்பளிச்சு போச்சு, இங்க என்ன வேலை பார்க்கல. அதனால
அடிச்சு போ, இதுல ஒரு அடிச்ச போத்தா முதல்ல. இங்க பாரு, வேணாம், அனாவசியம்ல பேசாத.
இங்க பாரு முத்துராஜ், நீ மொத அனாவசியமா பேசாத.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன பத்தி உனக்கு தெரியாது.
உன்னைய பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறேனே, உன்னைய பத்தி தெரிஞ்சுக்கணும்.
உன்னை பத்தி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்?
அவ்வளவு பெரிய ஆள் பேர் கிடையாது.
என்ன பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற நீ ஒரு ஒரு ஆள் மசுறு கிடையாது.
முதல்ல
போயா வேலையை பாத்துரு.
மசரை பத்தி பேசாத, ஒரே போட்டு அடப்பு தெரிச்சு போயிரு. அங்க போய் இங்க ஏன் ஏறிக்கிட்டு வர? நீ ஏன் வெறி கொண்டு போய் தெரியுற?
மக நான் பாத்துக்கிறேன், நீ வேணாம், நீ கவலைப்படாதடா.
எனக்கு தெரியும்டா, நான் யார் வந்தாலும் உன்கிட்ட விட்டுட்டு முத டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் போவேன்.
நான் என்ன பப்புனுக்காரனா இல்லை டோக்கன் கொடுக்குறவனா? இந்த உன் பேச்சு சுத்தம் இல்ல, முதல்ல ஞாபகம் வச்சுக்க. முதல்ல ஆண் பிள்ளை ஜான் பிள்ளைம்மா.
சரி, பல்லு விளக்கிட்டு காலையில பேசுறேன். பொம்பளைனாலும் ஜான் புள்ளதாயா?
எங்களுக்கு சான் இருக்கு, உனக்கு ஒரு சான் இருக்கா?
எனக்கும் ஒரு ஜான் தாயா இருக்கு.
எங்க உனக்கு ஒரு சான்னா எனக்கு ஒரு சானு.
ஆ,
ஆமா, இல்ல அது கொஞ்சம் அளவு கூட இருக்க.
உனக்கு அளவு கூட இருக்குன்னா இதுக்காண்டி என்ன பண்ண முடியும்?
சரி இருமா, மேல பேச.
வேணா ஆசாரியை கூட்டி ஒரு பக்கம் சிரைச்சு விடுவேன்.
இங்க டான்ஸ் அங்க நடிக்கும் மும்தாஜின் எதிரொலி ஒக்க தொப்புல பாரு, கலக்கு கொட்டாச்சி மாதிரி. அம்மா ஐயோ, இப்படி வந்து பொன்னாட ஒத்த வர
அவரு காப்பு கட்டி
டான்ஸ் அங்க நடிக்கும் மும்தாஜின் எதிரொலி திண்டுக்கல்லை சேர்ந்த ஆறு மணிமேகலை அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடப்பட்டுப்படுகிறது.
கொடுத்துட்டு போயிருந்தேன். பொன்னாடை போத்தி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. அவர் காப்பு கட்டி வந்திருக்காரு, அவர்கிட்ட இப்படி பேசுறியா, உனக்கு வெக்கமா இல்லையா?
ஏ நீ அப்படி அங்க வந்து நிக்கிறியா? அப்புறம் அவருக்கு ஒரு மாதிரி அந்த தூக்கி போட்டு அமுக்கு.
ஏன் இப்படி நிக்காம நான் என்ன சுடிதாரையும் சேலையுமா கட்டிட்டு வந்து நிக்க முடியும்?
நான் ஆனா உனக்கு ரெண்டு நல்லா கலகலன்னு ஆடுதுடா.
ஆ, நீ வேணா காலையில முட்டு குடிச்சி கொடுத்து நிறுத்தி விடு.
ஏன் என்ன உன் பேச்சு எனக்கு சுத்தமா சரி எனக்கு பிடிக்கலையா?
ஆ, உன் பேச்சு சரியில்லையே, நீ மொத நிப்பாட்டியா?
ஐயா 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 நிப்பாடுத்தா முதல்ல உன் பேச்சு உன் முகரம் இப்போ பாத்துக்கிற.
ஓ மூஞ்சி உன் மோர கட்டியும் பாரு, கக்கூசு வாலி நெளிஞ்சு போன மாதிரி.
ஆ ஏ ஓ முகரே பார்த்தா காலையில பேண்டோம்பல இருக்க. என்னையா ஐயா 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 என்னையா அந்த பிள்ளை ஓயாம விரட்டி விடுற முதல்ல பிள்ளை பயந்து போய் கிடக்குது பாவன். நான் இருக்கேன்டா கவலை, நீ கவலைப்படாதடா.
நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பயமும் இல்லடா.
அப்ப யாக மொத்தம்
யார் வந்தாலும் நீ பாத்துக்குவேன்ற தைரியம் எனக்கு இருக்கு.
என்ன சொல்ல வர நீ இப்ப என்ன சொல்ல வர அதை சொல்லு.
நீ என்ன சொல்ல வர?
அம்மா சாதிக்க பிறந்தவங்களே ஆம்பளை இருக்கிறாங்க.
சாதிக்க வைக்கிறவளே பொம்பளை வர்க்க நாங்க.
என்ன பேசுறாலும் பேசுவியா?
நீ என்ன பேசினாலும் பேசுவியா?
ஆம்பளை பேசுனா காரணத்தோட பேசுறே.
பொம்பளை பேசுறேன்னா காரணத்தோட தான் பேசுவோம்.
நீ பெண்களா பிறந்தது வரைக்கும் என்ன சாதிச்சிருக்கிறீங்க?
நீங்க ஆம்பளையா பிறந்து என்ன சாதிச்சு கிழிச்சு புட்டீங்க?
நாங்க கிழிக்கிறதுக்குனே பிறந்தவங்க தான் ஆம்பளை.
நீயா நினைச்சா கிழிக்க முடியாது, நாங்க நினைச்சா தான் நீ கிழிக்க முடியும். இல்லன்னா நீ மாதிரி குரங்கு உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கணும் விரியற மாதிரி வாசல்ல, தெரியும்ல?
ஆத்தாடி
ஆ ஐயா, நீ கிழிக்கிச்சிட்டாலும் இங்க குளு குளுன்னு தான் இருக்கும்.
குளிச்சுட்டாலும் இங்க குழு குளுண்டியா இருக்கு. முதல்ல என்ன சொல்ல வர நீனு?
நீ என்னையா நினைச்சிட்டு இருக்க?
நான் கிழிக்கிறேன் தான் வந்திருக்கிறேன்.
என்னத்தை கிழிக்க போற?
எதை வேணாலும் கிழிப்பேன். இந்த இடத்துல என்ன பண்றீங்க நீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம்
என்ன வியாபாரம்
என்ன என்ன வியாபாரம் பார்த்தா நீ ஒத்துக்குவ?
சொல்லுடா, கேட்கிறேன்டா. என்ன வியாபாரம்னு சொன்னா தெரிஞ்சுக்கிறதே வேற ஒண்ணும் இல்ல. நானும் வியாபாரம் தான் பாக்கிறேன். அதனாலதான் வியாபாரிக்குள்ள வியாபாரி ஒற்றுமை தானே.
நான் இளநீ வியாபாரம் பார்க்குறேன்.
அப்படி சொல்லி சிங்க இளநீ சூப்பரு.
ஆஹா.
செல்லாம் இளநீ வியாபாரமா?
ஆ ஆமா.
நீங்க மட்டும்தானா இல்ல பரம்பரை வியாபாரியா?
இல்லை இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொய்யாப்பழம் வியாபாரம் பார்த்தேன்.
ஆ சரி.
ஆ
அதுக்கு முன்னாடி எலும்புச்சம்பழம் வியாபாரம் பார்த்தேன்.
இல்ல இப்ப இளநீ வியாபாரம்
இப்போ இளநீ வியாபாரம் மாறிட்டேன்.
இப்போ கொஞ்சம் பனி காலத்துல சூட்டுக்காக கொஞ்சம்.
இல்லம்மா.
தம்பி இளநீ வியாபாரம் நான் தான் ஏறி புடுங்கி புடுங்கி போடுவேன்.
செல்லக்குட்டி இங்க பாரு. சரி அம்மா இங்க இருமா, நான் கேட்கிறேன் சொல்றா.
இந்த பிள்ளை நிற்க.
இங்க பாருடா, என்னைய பாரு, அவர் பேச்செல்லாம் கேட்காத. இப்ப இளநீ வியாபாரம் தானே நீ மட்டும்தான் பண்றியா இல்ல குடும்பத்துல வேற யாரும் பண்றாங்களான்னு கேட்கிறேன்.
இல்லை, நான் தான் வியாபாரம் பார்க்குறேன்.
நீங்க தான்.
எங்கள் குடும்பத்தில் இந்த அளவுக்குலாம் யார்ட்டையும் இல்லை.
சரிடா சரி. இல்ல உங்களுக்கு மட்டும்தான் அப்படி இருக்கு நிறைஞ்ச மனசு.
ம் ம் ஆமாம், அது என்னன்னு தெரியல. ஆ, கொரோனாவில் ரெண்டு வருஷம் தின்ன சோறு அது.
என்ன ஓ ஒரிஜினல் தானா?
அட நாசமத்து போறோன்னு எடுத்து உன் வாயில ஆடா வைக்க முடியும்?
டேய் ஏன்டா அடிக்கடி சந்தேகப்படுற?
ஒரிஜினல் தான்டா.
சரி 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 சரி. இப்ப எத்தனை மரம் வச்சிருக்கீங்க நீங்க வீட்டுல?
நம்மளது ஒத்த மரம் தான்.
யார் ஏறுவா?
என்னை கல்யாணம் பண்ணிக்க போறவர் ஏறுவாரு மரத்துல.
எதுல? அப்படியா?
ஆ, நான் எல்லாத்தையும் ஏற விடுறது என்ன பொது கக்கூசா?
ஓஹோ, சரிம்மா. சரிடா, இப்ப வியாபாரத்துக்கு வந்துட்டீங்கல்ல, இப்ப நம்ம ஊருக்கு சேர்வைக்கார மட்டிக்கு நீங்க வந்திருக்கீங்க.
ஆ சரி.
இப்ப திடீர்னு ஒருத்தருக்கு தாகமா இருக்கு, மணி ஒரு இளநி வெட்டி கொடுமான்னு சொன்னா எப்படி வெட்டி அப்படியே வாய் வச்சு குடிக்க விடுங்களா, இல்ல ஸ்டார் போட்டு உறிஞ்ச விடுவீங்களா?
ஆ அது ஆளு தக்கன.
ஆ
அவருக்கு பழக்கம் இருந்தா வெட்டி கொடுப்பேன், பழக்கம் இல்ல மொத மொத பழகுறாருன்னா வாயை வச்சு குடிங்கன்ட்டு போயிருவேன்.
ஆ என்ன வாயை வச்சு குடிங்கன்னு கையை அங்கே காட்டுற? சிவ சிவா. ஆளா
நீ ஏன்டா அங்கேயே பாக்குற? உன் கண்ணி ஏன்டா அங்க போகுது?
ஏன் நீ இப்படி காட்டும் போது நான் இப்படியா மூடிக்கிட்ட முடியும்?
ஏப்பா நான் சொல்றதுல உங்களுக்கு ஏதாவது தப்பா தெரியுதா?
சரி சரி, இல்ல இல்ல இல்ல, சரிம்மா இருமா.
இல்ல இல்ல. அப்புறம் ஏன் உனக்கு மட்டும் தப்பா தெரியுது?
சரி, அவர் வாய் வச்சு குடிப்பாரு, ஸ்டார் போட்டு உறிஞ்சுவாருன்னு உனக்கு ஆளை பார்த்தனே தெரிஞ்சுக்கிறீங்களா?
ஆ கேட்டுக்குவல்ல, உங்களுக்கு அப்படியே வெட்டி தரவா இல்ல அப்படியே சாப்பிட்றீங்களான்னு கேப்பல்ல.
கேட்டுக்கிறீங்களா? ஏண்டா செல்லாம், நீ உங்க இளநீல எவ்வளவு தண்ணி வரும்?
ஆ எப்படி பார்த்தாலும் இப்போதைக்கு ஒரு காப்படி தேரும்.
இல்லை, இது ஒன்றரை படி வரும்னு நினைக்கிறேன்.
அது நீ ஏன் நினைச்சுக்கிறதுடா?
ஆ வத்திருச்சோ?
அது என்ன அப்படியா வரும்? ஏ ஆ ஆ ஏண்டா இதை வத்துச்சுன்னா இப்ப எப்படிடா சொல்றது?
அப்புறம் என்ன, நீ தானே மச்சம். சரி சரி, எத்தனை இளநீ கொண்டு வந்தீங்க?
உனக்கு தாண்டா வத்திருச்சு. ரெண்டு இளநீ.
மிச்சம் இருக்கிறதா?
ஆமா மிச்சம் இருக்கிறது.
மிச்சம் இருக்கிறதா? எல்லாம் வித்து போச்சு, இது மட்டும் மிஞ்சி இருக்கு.
ஆ ஏய் கையை எங்க காட்டுற? இளநீ மிஞ்சி இருக்கு.
அதைத்தான் சொல்றேன்.
ஆ
அப்ப இந்த ரெண்டு இளநியை யாருக்கிட்டயா கொடுத்துருக்கியா? யாரா பிடிச்ச ஆட்டி பார்த்துருக்காங்க, கலகலன்னு ஆடி இருக்கு, அதனால ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ம் அப்படி கிடையாது.
ஆ
இந்த ரெண்டு இளநீல யார்கிட்ட கொடுக்கணுங்கிறது நான் முடிவு பண்ணணும்.
ஓஹோ,
எல்லாத்துட்டையும் பொதுவா இருக்கிறத கொடுத்துருவேன்.
ஆ
இந்த ரெண்டு இளநீ மட்டும் எனக்கு பிடிச்சவர் எப்படி பிடிக்கிறாருன்னு பார்த்துட்டு கொடுப்பேன்.
அப்ப எனக்கு கொடு, எனக்கு கொடு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உன் இளநியை வாங்கலாம்னு விருப்பப்பட்டுட்டு, சரிங்களா, உன் இளநியை தூக்கி வெளியில ஓடு, நான் பார்க்கணும்.
சரி, இளநியை தூக்கி வெளியே போடவா?
ஏமா உள்ளே நான் இன்னும் இளநியவே.
ஏண்டா நாசமத்து போறவனே, இளநீ மரத்துல வெளியே தாண்டா தொங்குது. உனக்கு கண்ணும் போச்சாடா?
சரி விடு, சரி விடு. இப்ப நீ வந்து உன் இளநியில அவளை தண்ணி வரும்னு சொல்லிட்ட.
உனக்கு இளநிய வெளியே போட்டு பார்க்கணும்.
ஆ
இளநிய உள்ள ரூம்குள்ள வச்சிருக்கேன்.
ஆ
வெயில் பட்டுச்சுன்னா இளநீ கருத்து போயிரும், சுருங்கி போயிரும்.
ஓ
அதனால ஏசி ரூம் போட்டு குளு குளுன்னு வச்சிருக்கேன். நீ உள்ளவா அவுத்து விடுற இளநிய புடிச்சுக்கிட்டு கடை.
ஓ சரி சரி. நானும் வியாபாரம் தான்டா, நொங்கு வியாபாரம்.
என்ன வியாபாரம்?
ஆமாடா,
நொங்கிட்டாங்களா?
உங்க இதுல அரைப்படி ஒரு புடி ஒன்றரை புடி தண்ணி வரும்.
உங்க இதுல தண்ணி எவ்வளவு வரும்?
ஒரு அவுன்சு ரெண்டு அவுன்சு தான் சுத்தமா.
அது இப்போ உனக்கு சுத்தமா இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
அது இந்த மார்கழி மாத்தையில இப்ப ஒண்ணு கடிக்கிறது கூட தேட வேண்டியதா இருக்கடி சண்டாளி.
சரி, எப்படி நொங்குல சொல்ல தனித்தனியா இருக்குமா ஒன்னா இருக்குமா?
ஆ இல்ல தனித்தனியா தான் இருக்கும். விளக்க மயிரா கேளு முதல்ல.
இல்ல உங்க மரம் ஏற ஏற வலுவலுன்னு இருக்குமா சொர சொரன்னு இருக்கும்?
சொர சொரன்னு இருக்கும்.
ஏன் ஒருத்தர் ரூபா பிளைடு கிடைக்கல?
ஆமா, ஏய் எதை சொல்லிக்கிட்டு கிடக்குற? இறைவா இறைவா, நீனு ஒரு வியாபாரி நானும் ஒரு வியாபாரி. ஆடிப்படி வியாபாரம் பண்ணலாமா?
பாப்போமே,
ஆடுனா பாடுனா ஓடுனா
பாடுவே. இத கேட்டு திருச்செந்தூர் பாத யாத்திரை போக.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசாப்பு சேலைக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
அடி கட்டுமா போட்டுமா
நான் கெட்டுமா போகட்டுமா?
அடி ஒரச நிக்கிற திண்டுக்கல் மணிமேகலை குட்டி
அடி முறைச்சு நிற்கிற திண்டுக்கல் மணிமேகலை குட்டி.
குட்டி குடி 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 குடி.
குட்டி குடி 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 குட்டி,
ஒரு எலுமிச்சை மலத்தை வச்சு உள்ள தள்ளிடலாம் போல இருக்கே. இது நல்லா கொழு கொழுன்னு கொடுத்த குட்டி.
நல்ல கொழு கொழுன்னு கொளுத்த குட்டி.
உன் காலடி மண் எடுத்து காலையில சுத்தி போடணும்டா.
இது பப்புனுக்கு ஏத்த குட்டி.
அது பப்புனுக்கு ஏத்தல,
ஏய் பப்புனுக்கு எத்து குட்டியா?
சொல்லுங்க என்ன புரியாட்டிய சொல்லுங்க.
அதெல்லாம் கிடையாது. பப்புனுக்கு ஏற்ற குட்டிலாம் கிடையாது. அது இது
ஏய்
இது பப்புனுக்கு ஏத்த குட்டி.
எங்க பெட்டிக்காருக்கு ஏத்த குட்டி.
தள்ளுமா தள்ளுமா கோச்சுக்காத தள்ளுற. நான் என்ன நடிகர்கள் என்ன பாடுறாங்களோ அதைத்தான் வாங்கி பாடு. பெட்டிக்காரன் ஒட்டிக்காரன் இங்கே பாடப்படாது.
இது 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 மட்டும் நான் படிக்கிறேன்டா, வேற எதெல்லாம் நீ படிக்கிற?
நான் என்ன பாடணும் அதை பாடணும். இது பப்புனுக்கு ஏத்த குட்டி.
ஆள் ரவுண்டுக்காரனுக்கு ஏத்த குட்டி.
இந்த சொல்லல தம்பி.
சத்தியம்மா இந்த பிள்ளை எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
சத்தியமா இந்த பிள்ளை எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
ஒட்டி நொறுங்கி போயிரும்.
ஏ, நீ சொன்னதை தானே சொன்னேன்,
எனக்குன்னு சொன்னா எனக்குன்னு சொல்லிடுங்க.
நீ அப்படித்தானே சொன்ன?
கண்ணங்கருத்துக்களை ஏத்துருங்க முட்டை கூட, கனகத்தை பொங்கியில ஏத்துருங்க முட்டை கூட.
அடி கண்ணன் கருத்துக்களை ஏற்றிருக்க திட்டு போவே கனகத்து. ஏய் ஏய்,
அம்மா கிரேண்டர் கிடந்து அதுவா சுத்திக்கிட்டு கிடக்குதே.
என்னடா இங்க என் பெட்டி பின்னாடி வாங்கிக்கிட்டே இருக்கு.